அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். நாட்டினுடைய பிரதமராக மூன்றாவது முறை மோடி அவர்கள் பதவியேற்க உள்ளார். பதவி ஏற்பதற்கு முன்னாடி இருபெரும் விஷயங்களை மோடி அவர்கள் செஞ்சிருக்கார். அதாவது இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குள்ளாக்கிட்டு போயிருக்காரு. இன்னொரு இடத்த அரசியல் அடித்தளத்தை காணாம செஞ்சுட்டு போயிருக்காரு. அதாவது நேருக்கு பின்பு மூன்றாவது முறையாக பதவியேற்கும் மோடி அவர்களுக்கு வாழ்த்து கூற மாட்டேன் அப்படின்ட்டுனும் இப்ப சில அரசியல் கட்சிகள் சொல்லி கொண்டிருக்கின்றன. இது எல்லாத்தினுடைய மொத்த கலவையாக தான் இன்னைக்கு மோடியினுடைய பதவி ஏற்பு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப எதற்காக மோடி அவர்களுக்கு வாழ்த்து கூற மாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாங்கன்னா, மம்தா பானர்ஜி தான் அந்த வார்த்தையை முன்னிறுத்துறாங்க. அதற்காக நீங்க என்னை மன்னிக்கவும் செய்யுங்க, ஏன்னா நாட்டினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு உள்ளாகி உள்ளது மோடி அவர்கள் பிரதமராக ஆவதின் மூலயமா அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. ஏற்கனவே நீங்க பத்தாண்டு ஆண்டு முடிச்சிட்டீங்க, இனி வரும் ஐந்தாண்டு காலங்கள் மிகப்பெரிய ஒரு அச்சத்திற்குரிய ஒன்றாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஆளுக்கு நான் எப்படி வாழ்த்து கூற முடியும் அப்படின்ற ஒரு துணியில அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன மன்னிச்சுக்குங்க அப்படின்னு கூட சொல்றாங்க, நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன், ஏன்னா எப்படியா இருந்தாலும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்து விடும் அப்படின்ற ஒரு கருத்துலையும் அவங்க மிக வலுவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீங்க பிரதமரா பதவி ஏற்கலாம், அது ஓகே. நீங்க நாட்டினுடைய மூன்றாவது பிரதமராக நேருக்கு பின்பு மோடி அவர்கள்ன்ட்டு போட்டுக்கொள்ளலாம். இந்த ஆட்சி முடியும் பொழுது பேர் யார் பேர் இருக்கும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அது இந்தியா கூட்டணியினுடைய பெயர் தான் இருக்கும். அதற்கான தக்க சமயம் வரும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த தக்க சமயத்திற்காக நாங்க இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறோம். எப்படி ஒரு கொக்கு ஒரு மீனை பிடிக்க காத்து கொண்டிருக்குமோ அது போல இந்த ஆட்சி அமைது, இந்த ஆட்சியானது கலைந்து மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்ட்டு அவங்களுடைய நிலைப்பாட்டை வைக்கிறாங்க. இப்ப இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிஜு ஜனதா தளம், அதாவது ஒடிசாவினுடைய நவீன் பட்நாயக் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமா ஒடிசாவை ஆண்டு கொண்டிருந்தார். அதாவது ஒரு கால் நூற்றாண்டு அந்த மக்களை ஆண்டு கொண்டிருந்தார் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப அப்பேற்பட்ட ஒரு கட்சியை சாய்த்து விட்டு பிஜேபி இப்ப அந்த இடத்த கால் ஒன்று இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப அதற்காக அவங்க எடுத்த யுக்தி என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதற்கான யுக்தி வேற யாரும் இல்லை, நம்ம தான். அதாவது தமிழகத்தை சேர்ந்த ஒரு மதுரையிலிருந்து போன ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வி கே பாண்டியன் அவர்கள் அங்க மிகப்பெரிய அளவுல புகழடைகிறார். அவருடைய புகழ் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி அவர் வந்து அரசியல் வாரிசு இல்லை அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் வாயிலே சொல்ல வச்சாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, வி கே பாண்டியன் பஞ்சாப் போறாரு, அதன் பின்பு ஒடிசா செல்கிறார், திருமணம்லாம் முடிஞ்சு. இப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க நவீன் பட்நாயக் இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கும்போது அவரு விவசாயத்தை மேம்படுத்துறாரு. குறிப்பா சொன்னோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப விவசாயிகளுக்கு பணம் போடுறாங்க பாத்தீங்களா, நீங்க மோடி கூட காசு போடுறேன் அப்படின்ட்டு சொல்லுவாரு, வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு. இப்ப இது போன்ற திட்டங்களை நேரடியாக விவசாயிகளுக்கு வங்கிகளில் பணம் செலுத்தும் திட்டத்தை முதல் முதல்ல கொண்டு வந்தவர் இல்ல அதை வழிகோலியவர் யாருன்னா இந்த வி கே பாண்டியன் அவர்கள் தான். இப்ப இவரு அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை மேம்பட வைக்கிறாரு. அந்த திட்டங்கள் பிடிச்சி போகுது, அது அங்க இருக்கக்கூடிய மக்களின் வளர்ச்சிக்கு பயன்படுகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப அத அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் இல்ல முதல்வர் பாக்குறாருன்னா என்ன சொல்லுவாரு? கன்ஃபார்ம், அப்ப நீங்க நல்லா பண்றீங்க, ஓகே, இன்னும் அதை ஆஹ் நல்லா பண்ணுங்க, அதுக்கு கூட நான் சப்போர்ட் பண்றேன், எனக்கும் நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப இப்படி இருந்து கொண்டிருந்தவர் தான் வி கே பாண்டியன் அவர்கள். அதன் பின்பு என்ன பண்றாரு, தன்னுடைய அரசு பணியை துறந்து விட்டு அவரு அரசியலுக்கு போறாரு. அரசியலுக்கு போறாரு மீன்ஸ் நவீன் பட்நாயக் கூட இன்னும் கொஞ்சம் டீப் ஆகிறாருன்னு சொல்லலாம். அதாவது இந்த அளவிற்கு வி கே பாண்டியன் விமர்சிக்கப்படுவதற்கான காரணம் இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அரசியல் வாரிசு அப்படின்றத தாண்டி, அதாவது அரசியல் வாரிசு இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க, அரசியலை தாண்டி அங்க இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்களுக்கும் வி கே பாண்டியனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதாவது ஒரு தந்தை மகன் போன்ற தொடர்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது பர்சனல் டச் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இது எதிர்கட்சிகளை தாண்டி அங்க இருக்கக்கூடிய உட்கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பூசல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நவீன் பட்நாயக்கை பார்க்கணும்னா இவரை தாண்டி பார்க்க முடியாது. இல்ல நவீன் பட்நாயக் ஒரு விஷயத்த எடுக்கிறாரு, இல்ல ஒரு ஒரு விஷயத்த பேசுறாரு, ஒரு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அதில் கலந்தோலோசிக்கும் முக்கிய நபராக வி கே பாண்டியன் அவர்கள் இடம்பெற்றுள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப இது அவங்களுக்கு பிரச்சனையா போகுது, முக்கியமான ஒண்ணு. ஆனா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் ஒரே ஆளை மட்டும் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க, அது ரொம்ப முக்கியம். அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு ஆளை கேட்டு மட்டும் முடிவு எடுக்க முடியுமா? பலதரப்பட்ட விஷயங்களை பலதரப்பட்ட ஆட்களிடையே கேட்கணும்ல. இப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா ஒரு ஆளை மட்டும் கூப்பிட்டு சரிப்பா நான் அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாரா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்னாச்சும், எந்த ஒரு தலைமை பொறுப்புல இருக்குனாச்சும்? அது பண்ண முடியாது இல்ல. அப்ப அந்த ஒரு இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய உட்கட்சிக்குள்ளே பூசல் ஏற்படுகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம் பிஜு ஜனதா தளத்தை. இப்ப இதை எதிர்கட்சி யூஸ் பண்ணிக்குது. எதிர்கட்சி எப்படி யூஸ் பண்ணுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம பார்க்கும் பொழுது இல்ல ஒரு அரசியல் அப்படின்ற பொழுது நமக்கு யார் உதவி செய்யறாங்களோ, இல்ல நமக்கு யாரு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்களோ, இல்ல அவங்க சொல்றது சரியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க செயல்படுத்துவாங்க, ஓகே. இதை பாஜக எப்படி பயன்படுத்துதுன்னா, ஒரு தமிழர் எப்படி ஒடிசாவை ஆளலாம், ஒரு தமிழர் எப்படி ஒடிசா மக்களுக்கு ஒரு தலைவர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வந்து இப்ப வி கே பாண்டியன் வாயாலேயே தான் அரசியலிலிருந்து விலகுகிறேன் அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. வி கே பாண்டியன் இன்னைக்கு அறிக்கை விடுறாரு, மோடி அவர்கள் பதவி ஏற்க போறாரு, வி கே பாண்டியனுடைய அறிக்கை. இதை நம்ம பேசி ஆகணும்ல, மோடியினுடைய வாழ்த்துக்களையோ இல்ல மோடி அவர்கள் பதவி ஏற்கிறதோ யாருனாலும் பேசுவாங்க. ஆனா இதை யார் பேசுவா?
இப்ப ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டும். ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசியல் எப்படி பாக்குதுன்னா, ஒரு ஒடிசாக்காரனா இருந்தா பரவாயில்ல, ஆனா தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாடு அப்படின்றது ஒடிசா அல்லாத பிற மாநிலத்திலிருந்து வந்து நீ எங்களை எப்படி ஆட்சி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மெத்தடாலஜி அங்க கொண்டு போயிடுச்சு. அதனாலதான் வி கே பாண்டியன் தன்னுடைய இதுல குறிப்பிடுறாரு, என்னால் ஏதேனும் பிஜு ஜனதா தளத்திற்கு நவீன் பட்நாயக்கிற்கு தோல்வி இருந்திருந்தால், அது தோல்விக்கான காரணமாக இருந்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்ட்டு அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு, மன்னிப்பு தெரிவிக்கிறார். இப்ப இந்த அளவிற்கு வி கே பாண்டியனை பேச வைத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் தான். மோடி அவர்கள் தான். அதுக்கு நிச்சயமா மோடி அவர்கள் பொறுப்பேற்றே ஆகணும். அதாவது இந்தியாவுல இந்தியாவுல பிறந்த எந்த ஒரு குடிமகனும் ஒரு தொகுதியில இருந்து எந்த தொகுதியில வேணாலும் போயிட்டு போட்டு போடலாம். மோடி அவர்கள் எந்த தொகுதி, எங்க பிறந்தாரு, அவருடைய சொந்த மாநிலம் எது? அப்ப அவர் வந்து வாரணாசியில் நின்று போட்டி போடுறாரு, அது மட்டும் எப்படி? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்ல. அப்ப குஜராத்தில் பிறந்த நீங்க யூபியில வந்து போட்டி போடுவீங்க, தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஆள் போயிட்டு ஒரு ஒரு அதாவது ஒரு அதிகாரியா போயிட்டு அங்க பணியாற்றி அதன் மூலயமா அவர் ஒரு சிறப்பான ஒரு பெயர் வாங்கி அதன் பின்பு அவர் அரசியல் கட்சியில் நுழைந்து, இன்கேஸ் அவருக்கு அரசியல் ஆசை கூட இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமா அவர் வந்து அரசியல் பயணிச்சிட்டு இருக்காரு, அரசியல் ஆலோசகராக இருந்து கொண்டிருக்கார் அப்படின்ற வேலையில அவருக்கு இருக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. இப்ப அப்பேற்பட்டவர் ஆளக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கிறதுல ஒரு என்ன ஒரு மாணவர் எண்ணம், இது எந்த அளவிற்கு மிக மிக மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தும் மக்களிடையே. இந்திய இந்திய அரசமைப்பு என்ன சொல்லுது? எந்த ஒரு மாநிலத்துல இந்திய குடிமகனா பிறந்தா எந்த ஒரு பகுதியில் வேணாலும் போயிட்டு அரசமைப்பு சார்ந்தோ இல்ல மற்ற இது சார்ந்தோ இருக்கலாம்ல. ஆனால் இப்ப வி கே பாண்டியன் வாயாலேயே தான் இனிமேல் தீவிர அரசியல் செயல்பட போவதில்லை, நான் அதிலிருந்து விலகிக் கொள்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அது சொல்றதுக்கான அழுத்தமும் அதுதான். அவர் வி கே பாண்டியன் என்னோட அரசியல் வாரிசு இல்லை அப்படின்ட்டு எப்ப எல்லாம் முடிஞ்சப்ப சொல்றாரு. அது முதல்ல சொல்லியிருந்தா நான் கூடுதல் வாக்குனாச்சும் கிடைச்சிருக்கலாம், ஏன் முதல்ல சொல்லல அப்படின்றதும் நம்ம விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்ட ஒன்றாதான் இருந்து கொண்டிருக்கு. இப்ப மோடி அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்ற மம்தா ஒரு பக்கம், இந்த பக்கம் மோடி அவர்களால் மிகப்பெரிய ஒரு அரசியல் செல்வாக்கு இழந்த வி கே பாண்டியன், அப்புறம் நவீன் பட்நாயக் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது நீட் அப்படின்றத ரொம்ப காலமா ரத்து பண்ண வேண்டும் அப்படின்ட்டு தமிழகம் மிக முக்கியமான ஒரு கோரிக்கைகளை வச்சு கொண்டே இருக்கிறது. இப்பயும் அதை வந்து டிஎம்கேவில் சொல்லியிருக்காங்க. இது மட்டுமல்ல, மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேவான அரசு என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு மோசடி என்பது நடந்துள்ளது அப்படின்ட்டு மகாராஷ்டிரா அரசு சொல்லுது. அதுவும் பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் சொல்றாரு. ஏன்னா எழுநூத்தி இருபதுக்கு அறுபத்தி ஏழு பேரு எழுநூத்தி இருபது எடுத்திருக்காங்க, எப்படி இது சாத்தியமாகப்படும்? அது மட்டுமல்லாது ஒரே சென்டரை சார்ந்த ஆறு பேர் எழுநூத்தி இருபது எடுத்திருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு குளறுபடி என்பது நடந்துள்ளது, மோசடி என்பது நடந்துள்ளது.
தேர்வுத்தாள், அதாவது வினாத்தாள் என்பது கசிந்துள்ளது. இப்ப இதற்கு வலிமைப்படுத்தும் வகையில உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு? அந்த திட்டத்தெல்லாம் இந்தியா கூட்டணி வடிவமைத்து வச்சிருந்தது. இப்ப நடக்கக்கூடிய பாஜக அரசு இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. இதற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு இப்ப ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப மோடி பதவிக்கு முன்னாடி என்னென்னலாம் இருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது நீங்க பதவி ஏற்கிறதுலையோ இல்ல மூணாவது முறை பிரதமர் ஆகிறதுலையோ யாருக்கு எந்த விதமான ஆட்சேபனமும் இல்லை. ஓகே, எந்த ஒரு அரசியல் தலைவரும் மக்களுக்காக செயல்பட்டா எல்லா மக்களும் அவர்களை வரவேற்பார்கள், அவர்களை வழிமொழிவார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஆனா அப்பேற்பட்ட ஒரு இடம் யாரிடத்தில் இல்லையோ, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அது கட்சி சார்ந்து கிடையாது, யாராக இருந்தாலும் அந்த தன்மை இல்லாத ஒருவர் மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வெறுப்பை சம்பாதிப்பார் அப்படின்றத மட்டும் நான் பதிவு செஞ்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.